ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 20வது பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பென்னமென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பென்ன மென்முலைச் செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு, 33 கோடி தேவர்களுக்கும், 33 கோடி தேவர்களுக்கும் முன் சென்று அவர்களுக்கு துன்பம் வருவதற்கு முன்னாமே சென்று, அவன் வந்து கம்ப்ளைண்ட் கூட பண்ண வேணாம், ஈவன் பிஃபோர் அவளுக்கு துன்பம் வரப்போகிறதுன்னு கூட தெரியாத சமயத்திலே சென்றுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஒரு இது ஆபத்து வரப்போகிறதுன்னு அவளுக்கு தெரியாது, அதுக்கு முன்னாடியே சென்று கப்பம் தவிர்க்கும். கப்பம்னா கம்பம் சொல்லுவான், நடுக்கம், பயம், அதான் அர்த்தம் கப்பம். கப்பம் தவிர்க்கும், அவர்களுடைய பயத்தை நடுக்கத்தை போக்குகின்ற கலியே துயிலழாய், கலியே மிடுக்குள்ள கண்ணபிரானே அப்படின்னு அர்த்தம். கப்பம் தவிர்க்கும் கலியே மிடுக்குள்ளவன். அதே சமயத்தில் செப்பமுடையாய் திரள் உடையாய். செப்பங்கிறது என்னென்னா ரொம்ப கருணை உடையவன் பெருமான். எல்லாரையும் நன்னா தன்னுடைய அடியார்களுக்கு எந்த துயரும் வரக்கூடாது, அதனால் சௌலபியன், சுலபமாக சென்று அவர்களை காக்கக்கூடிய, அவர்களுக்கு அருள் செய்யக்கூடிய தன்மை உடையவன் செப்பம். அதே சமயத்தில் திரளுடையாய், பகைவர்களை அழிக்கக்கூடிய திறமையும் வாய்ந்தவன். முக்கியமாக நல்லவ நாமத்தில் இருந்தால் போகாது, நமக்கு எதிரின்னு வந்தால் அவளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும், அது கண்ணனுக்கு நன்னா தெரியும். திரளுடையாய்.
அதே மாதிரி செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செற்றார்க்கு எதிரிகளுக்கு வெப்பம் கொடுப்போம் விமலா துயிலழாய். அதாவது வெப்பம்னா ஒரு ஜுரம் கொடுக்குறது. அதாவது சத்ருஜித் சத்ருதாபனஹா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ரெண்டு திருநாமம் வரும், சேர்ந்து வரும். சத்ருஜித்னா சத்ருக்களை ஜெயிப்பவன், சத்ருதாபனஹா சத்ருக்களை தாபத்தில் வைத்திருக்கிறவன். அதாவது சத்ருக்களை கீப் கெஸ்ஸிங் சொல்லுவான் இங்கிலீஷில். என்ன பண்ண போகிறான் அவன் தெரியாது, அந்த நினைப்பிலே அவளுக்கு பயம் இருக்கும். அதான் ஜுரம், வெப்பம். புரியுது? சத்ருக்களை என்ன செய்ய போகிறான்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி அது தெரியாது. கண்ணன் எப்படி தாக்க போகிறான், எந்த ஆயுதம் விட போகிறான், எந்த இடத்துல சண்டையை மேற்கொள்ள போகிறான்னு தெரியாது. அது பேர் தான் தாக்க சத்ருதாபனகான்னு பேர். அதுக்கு நேர் அர்த்தம் தான் இது, செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழ. அதனால் எப்பொழுதுமே ஜுரத்தில் இருப்பாங்க எதிரிகள் அப்படின்னு அர்த்தம். விமலா குற்றமற்றவனே துயிலழ. பெருமாள் எப்படியெல்லாம் எழுப்பிட்டான் இல்லை. 33 அமரர்க்கு முன் சென்று, அது துன்பம் வருவதற்கு முன்னேயே சென்று கப்பம் தவிர்க்கும் அவருடைய நடுக்கத்தை போக்குகின்ற கலியே மிடுக்குடைய கண்ணனே துயிலழாய். சப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். அப்படி ஆயிடுத்து. செப்பென்னமென் முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். ரொம்ப இளமை பொருந்தியவள், மெல்லிய இடை உடையவள். சிறுமருங்குல் செவ்வாய் சிவந்த செம்மையான வாய், சிவந்த வாய், சிறுமருங்குல் மெல்லிய இடையுடைய நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். செப்பென்ன மென்முலை அப்படிங்கிறது அவளுடைய இளமையை யௌவனத்தை சொல்லுகிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. திருவே அப்படின்னு லக்ஷ்மி பிராட்டியாகவே நினைத்து சொல்கிறாள் ஆண்டாள். திருவே துயிலழ. இந்த உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை அப்படிங்கிறது என்னென்னா உக்கமும் அப்படின்னு பெரிய அர்த்தம். நோன்புக்கு உபகரணமான ஆலவட்டம். ஆலவட்டம்னா ஒரு விசிறி. இந்த கோவிலில் பெருமாள் ஏழை பண்ணும்போது சுத்த பாருங்க, ஒரு வட்டம் மாதிரி இருக்கும், அது சுற்றின்னு இருக்கும். அது விசிறியும் ஆலவட்டமும். அதுக்கப்புறம் தட்டொழியும். பெருமாள் தட்டொழின்னா ஒளி உள்ள தட்டு அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, கண்ணாடியை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோ. இந்த காலத்தில் கண்ணாடி, அந்த காலத்தில் வெள்ளி தட்டு தான் பெருமாளுடைய பிரதிபிம்பத்தை பார்க்குறதுக்கு பயன்படுத்திருந்தது. வீட்டுக்குள்ளே அதான் பண்ணியிருந்துருக்கணும். அதனால் தட்டொழியும் தந்து இவைகளெல்லாம் காண்பித்து காண்பித்தா என்னாகும்? பெருமாளை எழுப்பி விடலாம், எழுப்பி உட்காகத்தை வச்சு விடலாம். கண்ணனை எழுப்பி உட்கார வைக்கிறதுக்கு இதான் வழி. அன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சுட்டு கையில் கண்ணாடியை வச்சுன்னு பாரும் காத்தால் ஆயிடுத்து அப்படின்னு உம்முடைய திருமுக மண்டலத்தை நீரே பாரும் என்று தந்து உன்மானானனை இப்போதே எம்மை நீராட்டு அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் பெருமானுடைய உத்தரவுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். இந்த உக்கமும் தட்டொழியும் தந்து பெருமானை எழுப்பி எங்களுக்கு நீங்கள் நோன்புக்கு செல்லலாம் அப்படின்னு அவன் சொல்லும்படியாக அப்படின்னா நாங்கள் நீராடப் போவோம். அதுக்காக தான் அர்த்தம் நீராட்டேலூர் என்பான். வேறு நீராட்டுறது என்ன? நப்பின்னை இவாளை வந்து தீர்த்தமாட வைக்க சொல்லலை. நப்பின்னை வந்து கண்ணனை எழுப்பி கண்ணன் இவர்களை பார்த்து நீங்கள் நோன்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்படியாக செஞ்சால் இவன் நீராடப் போவார்கள். அதனால் இப்போதெம்மை நீராட்டேலோர் எம்பாவை. சிம்பிளி கண்ணனை எழுப்புங்கிறத இப்படி சொல்கிறார். இந்த உக்கமும் தட்டொழியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆலவட்டமும் கண்ணாடியும் காட்டி பெருமானை எழுப்புவது ஆயிடுதான். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய.